உங்க கிட்ட காரு, பைக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா? நீங்க கமர்ஷியல் வெஹிக்கிள் வச்சிருந்தாலும் சரி, நீங்க காரு, பைக்கு, லாரி, பஸ் எது வேணா வச்சுட்டு போங்க, உங்ககிட்ட இருக்கா, உங்க பேர்ல இருக்கு அப்படின்னா தயவு செய்து இந்த வீடியோவை எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இதனால வரக்கூடிய பிரச்சனையை உங்களால சமாளிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது வந்துட்டு பட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் தெரியும், அச்சச்சோ இதை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிட்டு இருக்கலாமோ, யாராவது சொல்லியிருந்தா நமக்கு இது புரிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதனாலதான் சொல்றேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ எவ்வளவோ மோசடிகள் அப்படின்றது இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டுல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக லோன் மோசடி அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்மளுடைய விடி தமிழ் சேனலில் போட்டுட்ருக்கோம், நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலில். ஆமாங்க, நம்ம கிட்ட வந்துட்டு இந்த ஒரு சேனல் மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட இன்னும் 2 சேனல் இருக்குது. 3 தானே கட்டினேன், ஆமாம் இன்னொன்று இருக்குது, அது அப்புறமா சர்ப்ரைஸாக சொல்கிறேன். 3 சேனல் அப்படின்றது இருக்குது. ஒரு சேனலில் 1,14,000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நமக்கு வந்து விடி தமிழில் 70,000க்கு மேலே, 80,000 கிட்ட வரப்போகுது. இப்போ 80,000த்துக்கிட்ட இருக்கிறாங்க. நம்மளுடைய லோன் ஆப் தமிழில் 10,000 அப்படின்றது வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்போ என்ன இன்ட்ரடியூஸ் பண்ண வந்த அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் நான். ஏன்னா நான் அந்த லோனை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கேன். அதில் நிறைய மோசடி அப்படின்றது வருது. நிறைய எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்துட்டு எதை எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் மோசடி. நீங்கள் வந்துட்டு டிஜிட்டலில் எடுத்துக்கிட்டாலே நீங்கள் ஆன்மீகமாக இருந்தாலும் சரி அதுலேயும் மோசடி நடக்குது. லோனுக்குன்னு எதுவாக இருந்தாலும் சரி மோசடி நடக்குது. அதை கொஞ்சம் புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். சரி, ஓகே, ஏன்னா எனக்கு இதுலலாம் அனுபவம் இருக்குது அப்படின்றதுக்காக. சரி, இப்போ நம்ம மேட்டருக்குள்ள வந்துருவோம். அதாவது சைலேந்திர பாபு அடிக்கடி வந்துட்டு வீடியோ போடுவார். இந்த அவேர்னஸ் தொடர்பாகவும் ஃபிட்னஸ் தொடர்பாகவும் வீடியோ போடுவார். ஸோ அதை நான் பார்ப்பேன். நான் அப்படி பார்க்கக்குள்ள திடீர்னு ஒரு வீடியோ வந்துட்டு எனக்கு ரீல்ஸில் ஷேர் ஆயிருந்தது. அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இது போல வந்துட்டு காரு, பைக்கு இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா நம்மளுடைய RTOல இருந்து ஒரு மெசேஜ் வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் எப்படி இருக்கும்னா, நீங்கள் இந்த டோல்கேட்டை வந்துட்டு வேகமாக கிராஸ் பண்ணிட்டீங்க, இந்த சிக்னலில் நீங்கள் நிற்காம போயிட்டீங்க, இல்லை உங்கள் வண்டி மேலே ஒரு வழக்கு போட்டிருக்கிறோம், அதனால நீங்கள் வந்துட்டு இப்போ பணம் கட்டி ஆகணும், இந்த பணத்தை வந்துட்டு நீங்கள் இந்த மூலியமாக கட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸோ அக்யூரேட்டாக நம்மளுடைய RTOல இருந்து வர்ற மாதிரியே ஒரு மெசேஜ் அப்படின்றது அனுப்புறாங்களாம். அந்த மெசேஜை கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே அந்த மெசேஜில் இருக்கக்கூடிய வந்து ஒரு பக் அப்படின்றது நம்மளுடைய மொபைலை டோட்டலாக அதனுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய பாஸ்வேர்டு, ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எக்ஸட்ரா விஷயங்கள் எல்லாத்தையுமே திருடிக்குதான். இதை தான் அவர் வந்துட்டு அந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் போய் தேடி பார்த்தேன். தேடி பார்த்தா எனக்கே அந்த மெசேஜ் வந்திருக்குதுங்க. எனக்கே தெரியல. நான் போய் செக் பண்ணி பார்க்குறேன், எனக்கு வந்துட்டு RTOல இருந்து இந்த லைசன்ஸு ஸோ வந்து லைசன்ஸ் இல்லாமல் போயிருக்கீங்க அப்படின்றது வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்னல் நிற்காம போயிட்டோம் அப்படி இப்படின்னு வந்துச்சு. நான் எப்பவுமே சரி, நான் அந்த அதுக்கு தான் நான் நம்மளுடைய சேனல்லாம் சொன்னேன். நான் லோன் ஆப் பண்ணிட்டு இருக்கிறேன், அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பேங்கிங்கை பற்றி எனக்கு தெரியும் ஓரளவுக்கு. நான் ஏன்னா அந்த ஃபீல்டில் 8 வருஷமா இருக்கிறதுனால அப்படின்னு அந்த விஷயத்தை நான் அதுக்கு தான் அங்கே சொன்னேன். ஏன்னா அது எனக்கு தெரிஞ்சதுனால நான் அந்த லிங்க் எதையுமே கிளிக் பண்ண மாட்டேன். அப்போ நான் லிங்கை கிளிக் பண்ணாமல் டேரெக்டாக வந்துட்டு கார் இன்ஃபோவில் போயிட்டு நான் செக் பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் வாகன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போயிட்டு செக் பண்ணி பார்க்குறேன், அதுலேயும் ஒன்றுமே இல்லை. அப்புறமேட்டுக்கு தான் வந்துட்டு தெரிய வருது, ஓ இவர் சொன்ன மெசேஜ் இதுதான் போல இந்த மாதிரி ஏமாத்துறவனுங்களாம் வந்திருக்கிறானுங்க அப்படின்றது வந்துட்டு எனக்கு புரிஞ்சுது. சில பேர் இப்படி கண்டுக்காம அதை கடந்து போயிருக்கலாம். இன்னும் சில பேர் இதை பார்த்து அச்சுச்சோ இன்னும் என் வண்டிக்கு ஒரு கேஸும் இருக்கக்கூடாது, போடுறா பில்ல பேமெண்ட் பண்றா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸோ லிங்கை கிளிக் பண்றவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்றேன், கார் பைக் நீங்க வந்து வாகனம் வச்சுட்டு இருக்கீங்க, அதாவது பெட்ரோல் அடிச்சு ஓட்டுற வண்டி, டீசல் அடிச்சு ஓட்டுற வண்டி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலே அது எந்த வண்டியா இருக்கட்டும், ஏன் ஃப்ளைட்டு கூட வச்சிருங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுக்கும் இவங்கெல்லாம் அனுப்புவானுங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கான ஒரு வீடியோ. தயவு செய்து இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கானதை மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கானதுக்கான வீடியோ தான் இது. அதனால எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நிறையா மெசேஜஸ் வந்துட்டு இருக்குது. இது உங்களுடைய office group, family group, friends group எங்கே வேணால் ஷேர் பண்ணி கொடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் இது போன்ற மெசேஜ் வந்ததுன்னா தயவு செஞ்சு அதை கிளிக் பண்ணிடாதீங்க. ஒருவேளை இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை படிச்சு பார்ப்பேன். ஓகே நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்துட்டு சொல்லிட்டு போயிருங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.